என் செல்ல பிள்ளையே, நான் தான் உன் காவல் தெய்வம் வந்திருக்கிறேன். பல அதிசயம் நிறைந்த நல்ல விஷயங்களை நான் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். என் சொல்லினை கவனமாக கேள் என் பிள்ளையே. புத்தி இல்லாதவர்கள் என்னை பற்றி தவறாக பேசினால் அவர்களை மன்னிப்பேன். ஆனால் என் பக்தர்களை தவறாக பேசுபவர்களை ஒருபொழுதும் மன்னிக்கவே மாட்டேன். அவர்களை காலத்தின் கைகளில் விட்டுவிட்டு புத்தியினை உணர செய்வேன். புத்தியின் மூலம் படிப்படியாக மேல் நோக்கி செல்வதே வாழ்க்கை. தன்னம்பிக்கையை விட வீரியமிக்க சக்தி வேறெதுவும் இல்லை. கவலைகளோடு தூங்க செல்வது முதுகில் சுமைகளை கட்டி சுமந்து செல்வதற்கு சமம். நீ சுலபமாக கிடைக்கக்கூடிய நபராக இல்லாமல் தேடப்படும் நபராக இரு. உன்னுடைய தேவைகள் நன்மைகளை தருவதாக இருக்கட்டும். யாருக்கும் பயந்தவருக்கோ வழி நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ வழிகள் நிறைந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலைகளிலும் நீ மாறக்கூடாது என்பதை புத்தியில் வை. உன்னை யாராவது குற்றம் சொன்னால் அதை நினைத்து கவலைப்படாதே. மாறாக உன்னை நினைத்து பெருமைப்படு. காரணம், உன் மேல் பொறாமை உள்ளவர்களால் தான் உன் மீது குறை காண முடியும். நீ முயற்சி செய்தால் மட்டுமே நீ நினைத்ததை அடைய முடியும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும் என் தங்கமே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவினர்களிடம் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட உன் தன்னம்பிக்கை மற்றும் ஒருபொழுதும் கைவிடாதே. இறுதியில் தோல்வியடைந்தால் சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழுந்து நில். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, நீ தனிமையில் இருப்பதாக உணராதே. இந்த முழு பிரபஞ்சமும் உனக்குள் தான் இருக்கின்றது. எது வந்தாலும் கலங்காமல் நீ என்னை பூஜை செய். மனிதர்களை நினைத்து நீ உன் வாழ்வையும் நேரத்தையும் வீணாக்காதே. நான் உன்னை பார்க்க எப்படி வேண்டுமானாலும் வருவேன். நீ எங்கிருந்தாலும் அங்கேயே நானும் இருப்பேன். எங்கு சென்றாலும் நானும் அங்கு உன்னுடனே வருவேன். நீ எதற்கும் சலிப்படையாதே. உன்னுடைய கடமைகளோடு நானும் உன்னுடன் இருந்தே உதவி செய்வேன் என் தங்கமே. உன் மனதினை நான் அறிவேன். இதோ உன்னுடன் இருக்கவே நானும் உன்னுடனே வந்துவிட்டேன். எப்பொழுதும் நீ நீயாகவே இரு. யாரையும் ஏமாற்றும் எண்ணமே இருக்க வேண்டாம். உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதற்கான மகத்துவம் உனக்கு தெரியும். நன்மையோ தீமையோ அவரவர்களுக்கான செயலின் பலனை அவர்கள் நிச்சயம் பெற்றுதான் ஆக வேண்டும் என் தங்கமே. உனக்கான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய். ஒவ்வொரு செயலும் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவை ஏற்படுத்தும். எப்பொழுதும் வார்த்தைகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என் தங்கமே. பிள்ளையே, உன் நிலை மாற வேண்டும் என்றால் முதலில் நீ மாற வேண்டும். பக்தியில் உன்னையும் உன் மனதையும் ஈடுபடவை.
இந்த உலகத்தின் பிரபஞ்ச விதி என்பது நீ என்ன செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும் என்பதுதான். நீ நல்லது செய்தால் உனக்கு நல்லதாகவே வரும். நீ யாருக்கேனும் கெடுதல் செய்தால் அது 10 மடங்கு கெடுதலாக உன்னை வந்தே தீரும். அதனால் முடிந்த அளவு எண்ணத்தாலோ செயலாலோ யாருக்கும் ஒருபொழுதும் தீங்கு நினைக்காதே என் தங்கமே. உன் மனதை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள் என் தங்கமே. உன்னுடைய ஒவ்வொரு செயலும் சொல்லும் யார் மனதையும் எக்காரணத்தை கொண்டும் காயப்படுத்துவதற்காக இருக்கக்கூடாது, துன்பப்படுத்துவதற்காகவும் இருக்கக்கூடாது என் தங்கமே. கவலைகளுக்கு என்றும் நேரம் ஒதுக்காதே என் தங்கமே. உனக்கான வரவு இருந்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை மேம்படுத்த முடியும். அதனால் அதிகமாக உழைக்க பழகு. பிரச்சனைகளை ஒதுக்கிவிட்டு மற்றவர்களுக்கு உதவி செய். உனக்கான உதவி உன்னை தேடி வரும். அமைதி இல்லாத இடத்தில் இன்பம் இருக்காது. என் பிள்ளையே, இப்பொழுதெல்லாம் நீ நீயாகவே இல்லை. நீ எதற்குள்ளேயோ முடங்கி கிடக்கின்றாய். கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. தொடர்ந்து ஏமாற்றங்களையே சந்தித்து வந்ததால் உன் மனம் நம்ப மறுக்கின்றது. உன் மனம் எல்லாவற்றையுமே சந்தேகப்படுகின்றது. எல்லாவற்றையுமே சந்தேக கண்ணுடனே பார்க்கின்றாய். சொல்ல போனால் உன் வாழ்க்கை பற்றிய நம்பிக்கையே இன்னும் உனக்குள் வரவில்லை. உன் அப்பா நான் உன்னுடன் இருக்கையில் நீ எதற்காகவும் கலங்கிக் கொண்டிருக்காதே என் தங்கமே. வாழ்க்கையில் என்ன தோன்றுகிறதோ, என்ன கேள்வி இருக்கின்றதோ அதை எல்லாவற்றையும் என்னிடம் வந்து பேசு. என் ஆலயத்திற்கு வா. நான் உனக்காக அங்கு காத்திருக்கிறேன். உனக்கான பதிலை தருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கானது எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று ஒரு சத்திய வாக்கை உனக்கு அளித்திருக்கின்றேன். நான் கொடுத்த வாக்கிலும் கூட உனக்கு சிறிது சந்தேகம் இருக்கின்றதல்லவா? நீங்கள் செய்து கொடுப்பதை முதலில் செய்து கொடுங்கள் அப்பா, அதற்கு பிறகு நான் உங்களை வழிபடுகிறேன் என்று கூறுகின்றாய். ஆனால் நான் கூறுவதோ, முழு மனதோடு முதலில் என்னை நம்பு, என்னை சரணாகதி அடை, அதற்கு பிறகு உனக்கு வேண்டியதை நான் செய்து தருகிறேன் என்று நித்தமும் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றேன். உனக்கு உன்னுடைய கவலைகளும் பிரச்சனைகளும் மட்டுமே பெரிதாக தெரிகிறதே தவிர நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீ மதிப்பதே கிடையாது. அதனால் தானே நீ இன்னமும் சிக்கலில் மாட்டி தவிக்கிறாய். எனக்கு நல்லது நடக்கவில்லை நடக்கவில்லை என்று சொல்கிறாயே தவிர என்ன செய்தால் உன் வாழ்வில் நல்லது நடக்கும், எதன் மூலமாக உன் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் என்று புரிந்து கொள்ளாமல் நீ தவறு செய்து கொண்டே இருப்பதால் தான் உன்னை திருத்தி அமைத்து உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுப்பதற்காகத்தான் இந்த அப்பா உன் கூடவே நிற்கின்றேன். நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது கட்டாயமாக உன்னிடம் கிடைக்கப் போகிறது. என் குலதெய்வம் நான் கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டார் என்று நீ மகிழ்ச்சியாக கூறப்போகிறாய். மாதங்களும் வருடங்களும் பல கடந்து விட்டது, மன நிம்மதி மட்டும் இல்லையே என்றுதானே வருத்தப்படுகிறாய். இனி வரும் நாட்களில் உன் வாழ்வில் செல்வங்கள் 16 பெற நான் அருளப் போகின்றேன். என் ஆசீர்வாதத்தை பெற்ற நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அவர்களை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் தருவேன் என் தங்கமே. எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் நான் வணங்கும் என் குலதெய்வம் என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நான் ஒவ்வொரு வினாடியும் உன்னை காப்பாற்றுவேன். இதுவரை நீ எத்தனையோ தவறு செய்திருக்கின்றாய். சில தவறுகளை வேண்டுமென்றே செய்திருக்கிறாய். அந்த தவறுகளை நீ அறியா பருவத்தில் செய்திருக்கிறாய். ஆனால் அப்பொழுதெல்லாம் உன் கஷ்டங்களை அனுபவிக்காமல் இப்பொழுது சரியெது தவறு என்று பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையை வாழும் பொழுது இந்த தவறுக்கு பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாய் தானே. விதி வலியது என் பிள்ளையே. எது எப்பொழுது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது அப்பொழுது சரியாக நடக்கும். செய்த தவறுக்கு கிடைக்காத தண்டனை இப்பொழுது வந்து சேருகின்றது. உனக்கு கிடைத்த ஒவ்வொரு தோல்விகளும் உனக்கான அனுபவங்கள் என்பதை மறவாதே. நீ பெரியதாக இழக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சிறியதாக நான் தான் மாற்றி கொடுத்தேன். இந்த ஏமாற்றம் கூட உனக்கு ஒரு எச்சரிக்கையாக விடப்பட்டதுதான். காலம் கற்பிக்கும் பாடம் நீ சொல்வதை விட மிக சிறப்பாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் என்னை நம்பி விட்டுவிடு. உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் நான் குறைப்பேன். உனக்கான வரங்களை நான் கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். இந்த அப்பாவின் பேச்சை கேட்பேயானால் உன் குலதெய்வமான என் ஆலயத்திற்கு வா. நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உன் இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலும் உன் குலதெய்வத்தை மட்டும் ஒருபொழுதும் வணங்காமல் இருக்காதே. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் முதலில் உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டுத்தான் செய்ய வேண்டும். ஒருவனுக்கு குலதெய்வ அருள் இல்லையெனில் அவன் வாழ்வில் பல முன்னேற்றங்களை அடைந்தாலும் அதற்கான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அவன் பெற முடியாது. உன் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடைந்து உன் வாழ்க்கையை நிம்மதியாக நடத்துவதற்கு முதலில் உன் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபடு. உன் குலதெய்வமாகிய நான் என்றும் உன்னுடனே துணையாக நிற்பேன். நல்லதே செய், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.